நான் இன்றைக்கி வந்துட்டு பூரி மசாலா வந்துட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு ஆன் பண்ணிவிட்டு பேன் எடுத்து ஒன்று வச்சுக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட் வந்து எது ஸ்டார்ட் பண்ணுறனாலும் எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்துட்டு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சமைக்கும்போது அப்போது இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் சொதப்பிடும். ஃபஸ்ட் வந்துட்டு ஆயில் வந்துட்டு ஊற்றிக்கோங்க. நீங்கள் எவ்வளோ நீங்கள் எப்படி சமைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஆயில் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து எப்பயும் போல் கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு அதை வந்துட்டு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூரி மசாலாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை வந்துட்டு நல்லா வந்துட்டு வணக்கி விடுங்க. வணக்கிட்டு அந்த கலர் வந்துட்டு நல்லா கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு மற்றதெல்லாம் ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். நல்லா வணக்குங்க. எப்போ வந்துட்டு கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகுதோ அது வரைக்கும். இப்போ வந்துட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஒன் ஆர் ரெண்டு மூணு பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு போட்டு இதில் வந்துட்டு பச்சை மிளகாயை வந்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா பச்சை மிளகாய் எவ்வளோ தூரம் வதங்குதோ அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு பூரி மசாலாவோடு சேர்த்து சாப்பிடும்போது அந்த காரமும் வந்துட்டு அவ்வளோக்கா வந்துட்டு தெரியாது. அதுபடி நல்லா வதக்கி விடணும். அடுத்து வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கட் பண்ணி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொஞ்சம் இஞ்சி வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் உங்களுக்கு எது ஏற்றபடி இருக்கோ அது அது மாதிரி நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தூரம் வந்துட்டு உருளைக்கிழங்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வந்துட்டு வெங்காயத்தை வந்துட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்துட்டு வெங்காயத்தை வந்துட்டு நல்லா வதக்கணும். அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்துட்டு வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சமாக கடலை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த ஒன்ஸ் வந்துட்டு இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா போட்டு அதையும் வந்துட்டு சேர்த்து நல்லா வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே கொஞ்சம் இருக்கணும். ஏன்னா வந்துட்டு அது ஃபுல்லாமே வந்துட்டு கட்டி கட்டியாக மாறிடக்கூடாது. அந்த கட்டித்தன்மை இல்லாத மாதிரிக்கு கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ தூரம் வந்துட்டு உங்களால் அங்கே கொஞ்சம் நேரம் வந்து வதக்க முடியுமோ அதை கொஞ்சம் அப்படியே வதக்கிக்கிட்டே இருங்க. அந்த மாவோட பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு வந்துட்டு நம்ம நல்லா கிளறி விடணும்.
அப்புறம் வந்துட்டு நீங்கள் இந்த உருளைக்கிழங்கு முன்னாடியே வந்து வேக வச்சு அந்த தோல்லாம் உரிச்சிட்டு கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணணும். அதையும் நல்லா வந்துட்டு கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக லைட்டாக வந்துட்டு கிளறினா மட்டும் போதும், ரொம்ப நீங்கள் கிளற வேணாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுருப்போம். இப்போ கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள் வந்து போடுங்க. அதில் லைட்டாக கொஞ்சம் வதக்கி வணக்கி விடுங்க. அந்த மஞ்சளோட பச்சைத்தன்மையும் போகிற அள போகிற அளவுக்கு நம்ம வந்துட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் வந்துட்டு ஸ்டவ்வு வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் வச்சு வணக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். எங்கள் சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் கொஞ்சம் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்குங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வந்துட்டு வதக்கி விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு வந்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் கிளறி விடுங்க. இல்லாட்டி அது வந்துட்டு அடி பிடிச்சிக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு தக் ஒரு ஒரு ஹாஃப் தக்காளி வேணால் வந்துட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்துட்டு டேஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதையும் கொஞ்சம் வந்துட்டு போட்டு விட்டு லைட்டாக கிளறி விடுங்க. அப்புறம் வந்துட்டு ஸ்டவ்வை வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயே முடிஞ்ச வரைக்கும் வச்சு கொஞ்சம் கிளறி விடுங்க. கொஞ்சம் தேவையான அளவு வந்துட்டு உப்பு வந்துட்டு ஆட் பண்ணுங்க. நான் வந்து இங்கே கல் உப்பு வந்துட்டு போட்டிருக்கேன். போட்டு விட்டு கொஞ்சம் வந்துட்டு கிளறி விடுங்க. ஸோ அவ்வளோதான். ஒரு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு அப்படியே வச்சுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டே இருங்க. அவ்வளோதான், வந்துட்டு பூரி மசாலா வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நீங்கள் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம், பூரி வச்சு கூட சாப்பிட்லாம். இதே வந்துட்டு தோசைக்கு வந்துட்டு அந்த கடலை மாவு போடாமல் கொஞ்சம் வணக் கிளறி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அது வந்துட்டு தோசை மசாலா கூட வச்சு. ஸோ அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. பாய்.